ஜோதிடர் பாலாஜி ஹாசன் வந்து ஒரு தனியார் டிவி சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகத்தின்படி இந்த வருஷம் தலைவருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தார். அதில் ஒரு முக்கியமான விஷயமும் சொன்னார். தலைவர் வந்து எத்தனையோ வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. அதாவது படையப்பாவாகட்டும், எந்திரன் ஆகட்டும், சந்திரமுகி ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், இப்படி ஏகப்பட்ட வெற்றி படங்கள் கொடுத்தாலும் பாட்ஷா படம் மாதிரி இன்னொரு படம் இதுவரையும் வரல. அதாவது பாட்ஷா ஒரே ஒரு படம் தான் இருக்குது. பாட்ஷா படம் வெளியான சமயத்தில் இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசினாங்க. ஒரு மூணு மாதத்துக்கு அதை பற்றி தான் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆனால் பாட்ஷா அப்படின்ற ஒரு படம் மாதிரி இன்னைக்கு வரைக்கும் பாட்ஷா ஒன்று தான் இருக்குது.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு படம் இந்த வருஷம் இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேர் பாட்ஷா டூவா வருமான்னு தெரியாது.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு படம் இந்த வருஷத்தில் தலைவருக்கு வரப்போகுது. பாட்ஷா டூ அப்படிங்கிற பேரில் வருமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. பட் பாட்ஷாவை மிஞ்சும் அளவுக்கு ஒரு படம் இந்த வருஷம் தலைவருக்கு வரப்போகுது அப்படின்னு பாலாஜி ஹாசன் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார்.
பட் பாட்ஷாவோடைய அன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு காலத்துல பாட்ஷாவுக்கு இருந்த ஒரு ஹைப்பு இந்தியா பூரா பேசப்பட்ட அந்த ஒரு மூணு மாசம் அதே மாதிரியே பேசினாங்க அந்த படத்தை பத்தி.
அந்த சாயல். ம்.
அந்த மாதிரி ஒரு படமாக இந்த கலியுகத்துல இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் கிடைக்க போகுது.
நம்மளும் அதை தான் நிறைய இடங்களில் சொல்லிகிட்ருக்கோம். ஏன்னா வேட்டையன் படத்தோட அந்த தலைவர் லுக்கெல்லாம் பார்க்கும்போது வெறித்தனமாக இருக்கும் படம் அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. அதே சமயத்தில் படத்தில் ஒரு மிகப்பெரிய ஆழமான கருத்தும் இருக்குது அப்படின்னு தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் எல்லோருக்கும் பிடித்த படமாக இருக்கும். தலைவர் நடித்து இதுவரையும் வெளியான படங்கள் எல்லாத்தையுமே இந்த படம் தூக்கி சாப்பிட்ரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.